வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இலஞ்சி திருப்புகழ். சுரும்பனி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார்தோள். சுரும்பனி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார்தோள். விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விலங்கு கடம்பு விளைந்த தனிதண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய். விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விலங்கு கடம்பு விளைந்தனி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய். பொருந்தலமைந்து சிதம்பெற நின்ற பொலங்கிரியொன்றை எறிவோனே. பொருந்தலமைந்து சிதம்பெற நின்ற பொலங்கிரியொன்றை எறிவோனே. புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. பொருந்தலமைந்து சிதம்பெற நின்ற பொலங்கிரியொன்றை எறிவோனே. புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. இரும்புன மங்கை பெரும்புலகஞ்சை குறும்பை மணந்த மணிமார்பா. இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சி அமர்ந்த பெருமாளே. இரும்புன மங்கை பெரும்புலகஞ்சை குறும்பை மணந்த மணிமார்பா. இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சியில் அமர்ந்த பெருமாளே.